நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க மக்களே, இந்த காகம் செய்யும் காரியத்தை ஒரு நிமிடம் ஒதுக்கி பாருங்கள், மிரண்டு போவீங்க. பறவைகள் தான் நாம் இயற்கையின் ஒரு முக்கிய அங்கம். இந்த இயற்கை தினமும் நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்து வருகிறது. மனிதன் தனது அன்றாட வாழ்வில் அடிக்கடி காணும் பறவை காகம். நமது முன்னோர்களின் அம்சமாகவும் காகம் கருதப்படுகிறது. அதனால்தான் முன்னோர்களின் நினைவு நாட்களில் காகத்திற்கு அன்னம் இடும் வழக்கம் இன்னும் நிலைத்து நிற்கிறது. இன்றைக்கும் கிராமப்புறங்களில் காகம் தொடர்ந்து கரைக்கும் ஒலி யாராவது விருந்தினர் வரப்போகிறார்களா அல்லது நல்ல செய்தி வரப்போகிறதா என்ற நம்பிக்கையுடன் சகுனமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சமீபத்தில் காகம் பற்றி சில சுவாரஸ்யமான தகவல் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. நாம் அனைவரும் அறிந்தும் பெரிதாக கவனிக்காத இந்த பறவையின் பல ஆச்சரியமான பண்புகளும் உயர்ந்த ஒழுக்கம் நெறிகளும் மேலும் சில தெய்வீக ரகசியங்களும் உள்ளன. காகத்தின் ஆயுள் சுமார் 4 வருடங்கள். இது மிகவும் ஒழுக்கம் உள்ள பறவையாகவும் கற்பின் அடையாளமாகவும் கூறப்படும். காகம் தனது துணையுடன் மட்டுமே இனம் சேரும். காகங்கள் எந்த வெளிப்பாடும் இல்லாமல் மறைவான இடத்திலே இணைவதை வழக்கமாக கொண்டுள்ளன. பெரும்பாலும் மாலையில் குளித்துவிட்டு தாங்கள் கூண்டுக்கு திரும்பும் பண்பு காக்கைக்கு உண்டு. பெண் காகம் துணையுடன் சேர்ந்து கூடு கட்டி முட்டையிட்டதும் அதை விட்டு வெளியே போகாது. அந்த நாட்களில் ஆண் காகம்தான் உணவை கொண்டு வந்து கொடுக்கும். சுமார் 40 நாட்கள் பெண் காகம் தண்ணீர் கூட குடிக்காது எனப்படுகிறது. முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளிவந்ததும் பெண் காகம்தான் துணையை வெறுத்து அதை தூரம் விரட்டிவிடும். இனி அது மீண்டும் இணைவதில்லை. தனிமையில் வேதனையில் ஆண் காகம் மரக்கிளைகளில் அல்லது மின் கம்பிகளில் தனிமையுடன் உயிர் வாழும். காகம்தான் இனத்தின் எவராது இறந்தாலோ அதை சுற்றி கூடி கரையும் ஒரே பறவை இனமாகும். இது அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. உணவை ஒருபோதும் தனியாக சாப்பிடாது. கரைத்து தன் இனத்தினரை அழைத்து பகிர்ந்து சாப்பிடும் நல்ல குணம் காக்கைக்கு உண்டு. காகம் சிறந்த தாயாகவும் திகழ்கிறது. குயில் தன் முட்டையை காக்கா கூண்டில் இடுவதை அறிந்திருந்தும் காக்கா அதை கைவிடாது. அந்த முட்டையையும் தன் குஞ்சியாக எண்ணி பராமரித்து உணவளித்து வளர்க்கும். இதன் மூலம் உலகின் மிகச்சிறந்த மாற்றுத்தாய் என்ற பெயரையும் காக்கா பெற்றுள்ளது. மனிதனின் சில பழக்கங்கள் காக்கத்திடம் காணப்பட்டாலும் ஆனால் அவற்றை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிடுகின்றோம். தினமும் காலை காக்கத்திற்கு சாதம் வைப்பது நாம் கலாச்சாரத்தின் ஒரு நற்பண்பாகவே பார்க்கப்படுகிறது. அதனால் ஏற்படும் ஆனந்தம் அது உண்மையில் முன்னோர் ஆசீர்வாதமாக இல்லை, நாம் மன நிம்மதியாக என்பது தெரியாது. ஆனால் ஒருவேளை அதனால் நம் வாழ்வில் சில தீய நிகழ்வுகள் விலகி இருக்கக்கூடும். நாம் சிறுவயதில் கேட்ட பிரபலமான கதை, காகம் குடுவையில் கல்லை போட்டு தண்ணீரை மேலே வரவழைத்து குடித்து அது உழைப்பின் அருமையை சொன்னாலும் அதே நேரத்தில் காகத்தின் அறிவு திறனை வெளிப்படுத்துகிறது. சிறிய பறவையாக இருந்தாலும் அதன் அறிவு ஒழுக்கமும் மனிதனுக்கு ஒரு பாடமாக அமையும். பறவைகள் போல் மனிதனும் ஒழுக்கமாகவே வாழ வேண்டும் மக்களை. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களை.